ஹலோ மக்களே, அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு வீட்டிலேருந்து ஃபோன் வந்துன்னு சொல்லிட்டு நானும் டக்குன்னு ஃபோன் எடுத்து பேசியாச்சு. ஃபோன் எடுத்து பேசினா, அண்ணே உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்குங்க. கொரியரை நமக்கு எதில் வந்திருக்கு? நானும் ரொம்ப நேரம் யோசிச்சிட்டே இருந்தேன். என்ன கொரியர்னு கேட்டால் ப்ரொஃபஷ்னலுங்க. அவள் ப்ரொஃபஷ்னல்லையா? சரி நான் போய் இருங்கன்னு நானும் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு நானும் என்னவோ ஏதோன்ட்டு நானும் கிளம்பி போனேன். சரி அங்கே போய் பார்த்துக்கலாம், என்னதான் இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் போய் நேராக கார் எடுத்தாச்சு. கார் எடுத்துகிட்டு கிளம்பி போகிறதும் போகிறதும் கேமராமேனும் அவனும் வாரேன்ட்டான். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூப்பிட்டு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா ப்ரொஃபஷனல் கொரியர் நமக்கு என்னடா இது இவ்வளோ சின்னதாக இருக்குன்னு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம நிறைய மீன் போட்டாமல் இவ்வளோ சின்னதாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரம் யோசிச்சிட்டே இருக்கும்போது அண்ணன் தம்பி உங்கள் ஆட்டோகிராஃபாக போடுங்கன்னு சொல்லிட்டாவ. சரி நம்மளும் தான் இப்போ பெரிய செலிப்ரிட்டி ஆயாச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் போய் நம்ம கையெழுத்த போடுன்னு சொல்லிட்டு நம்மளும் கையெழுத்த போட்டு விட்டாச்சு. சரி அப்படியே வாங்க போனாக்கி தம்பி உங்கள் நம்பரையும் சேர்த்து எழுதிருங்கன்ட்டாவ. நம்மளும் அந்த நம்பரை எழுதிட்டு பார்சலாம் வாங்கியாச்சு. நம்ம கேமராமேன் வாரேன்னு சொல்லிட்டு பாதியிலே ஓடி போயிட்டான். சரி நம்ம தான் இனி நம்ம தான் வீடியோ எடுக்குன்னு சொல்லிட்டு நானும் அந்த வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போய் பார்சல் வச்சுட்டு என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்குள்ள வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிறங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கும் வரும்.